சிம்ம ராசி அன்பர்களே, பிறக்கக்கூடிய மாதம் உங்களுக்கு மிகவும் சிறப்பான மாதமாகவே அமைய போகுது. பணியிடத்தில் தங்களுடைய கடின உழைப்பிற்கான பலனை நீங்கள் பெற போகிறீங்க. மேலதிகாரிகளுடைய நிர்வாகத்தினுடைய ஆதரவையும் இரண்டுடைய ஆதரவையும் நீங்கள் பெற போகிறீங்க. உங்களுடைய புதுமையான கருத்துக்கள் எல்லாமே மேலதிகாரிகளால் ஒப்புக்கொள்ளப்படுங்க. மேலும் உங்கள் சக பணியாளர்கள் உங்கள் முன்னேற்றத்திற்கு ஊக்கம் அளிக்கலாங்க. புதிய தொழில் தொடங்க இருக்கிறவங்க, புதிய தொழில் மற்றும் கூட்டு தொழில் தொடங்க இருக்கிறவங்க இந்த மாதம் ஏதுவாக இருக்க காண்பீர்கள். இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக இருக்குங்க. ஏற்கனவே தொழில் செய்யக்கூடிய சிம்மராசி அன்பர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் தங்களுடைய தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை கூட காணலாங்க. காதலர்களை பொறுத்தளவில் தங்கள் துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவித்து மகிழலாம். கணவன் மனைவியாக இருந்தீங்க அப்படின்னா உறவு மகிழ்ச்சிகரமாகவே இருக்கும். உங்களுடைய பரஸ்பரத்தை பொறுத்தளவில் இருவரும் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருக்கலாம். இந்த மாதம் உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கலாம். நிதி ரீதியாக ஒரு வலுவான நிலையை நிறுவ முடியுங்க. குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் நிதி முயற்சிகளுக்கு அசைக்க முடியாத ஆதரவை வழங்கலாம். பள்ளி மாணவர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் பாராட்டுக்குரிய கல்வி முடிவுகளை அடைய எதிர்பார்க்கலாங்க. காதல் உறவு பொறுத்தளவில் சிம்மராசிக்காரவங்களுக்கு இந்த மாதம் ஒரு குறிப்பிடத்தக்க சிறந்த அனுபவத்தை தரப்போகுது. திருமணமான தம்பதிகளும் நல்லுறவை பராமரிக்கலாம். மகிழ்ச்சியான கட்டத்தை அனுபவிக்கலாம். உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்கு ஆதரவாக இருப்பாங்க. வயதான நபர்களுடன் தொடர்பு கொள்வது பெரும்பாலும் சவாலாகவே தான் இருக்கும். இருந்தாலும் இந்த தொடர்புகளில் பொறுமையை வெளிப்படுத்துறது ரொம்பவே அவசியம். கூடுதலாக குழந்தைகளுடனான தொடர்புகளை வளர்க்கிறது கணிசமான சிரமங்களை ஏற்படுத்தலாம். உங்களுடைய நிதிநிலையை பொறுத்தளவில் இந்த மாதம் கணிசமாக மேம்படலாம். உங்கள் சேமிப்பு அதிகரிக்கலாங்க. நீங்கள் உங்கள் பணத்தை விவேகத்துடன் கையாளுவீங்க. முதலீடுகளின் மூலமாக சாதகமான பலன்களை நீங்கள் பெற போகிறீங்க. முதலீடுகள் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானத்தை உங்கள் பொருளாதார நிலை வந்து மேம்படுத்த நீங்கள் உதவிகரமாக இருப்பீங்க. மேலும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களை பொறுத்தளவில் உங்களுடைய நிதிநிலைக்கு பங்களிப்பாக இருப்பாங்க. அவர்கள் தரக்கூடிய ஊக்கம் உங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்க போகுதுங்க. பொருளாதார வாய்ப்புகளை நீங்கள் எளிதாக பயன்படுத்தி கொள்ள அவர்களுடைய துணை வந்து உங்களுக்கு ஆதரவாக இருக்குங்க. உத்தியோகத்தை பொறுத்தளவில் உங்கள் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்புக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதம் உங்களுக்கு பலன் கிடைக்க போகுது. நீங்கள் வந்து மேலதிகாரிகளுடைய ஆதரவை பெற போகிறீங்க. உங்கள் கருத்துக்களுக்கு மேலதிகாரிகளினுடைய அங்கீகாரம் கிடைக்க போகுது. சக பணியாளர்கள்கிட்ட இருந்து உங்களுக்கு பணியிடத்தில் ஆதரவு நிறைய கிடைக்குங்க. மென்பொருள் துறையில் பணிபுரியிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகளுக்கான பாராட்டை வந்து பெறுவீங்க. வழக்கறிஞராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்பை வந்து நீங்கள் காண போகிறீங்க. ஊடகங்கள் மற்றும் திரைப்பட தொழிலில் இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா தொழில்முறை வளர்ச்சிக்கான சிறந்த வாய்ப்புகளை வந்து நீங்கள் பெற போகிறீங்க. உற்பத்தி துறையில் வேலை பார்க்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே முன்னேற்றத்திற்கான மாய் மாதமாக அமைய போகுதுங்க. உயர் நிர்வாகம் உங்களின் முயற்சிகளை அங்கீகரிப்பதை நீங்கள் காணலாங்க. மேலும் உங்கள் தொழிலை மேலும் மேம்படுத்த தேவையான ஆதரவும் உத்வேகமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் ஈடுபட்டுள்ள சிம்மராசி அன்பர்களுக்கு தங்கள் ஆய்வறிக்கையை அறிவியல் சமூகத்தால் அங்கீகரிக்க ஒரு சாதகமான காலகட்டத்தை எதிர்பார்க்கலாம். மருத்துவத்துறையில் பணிபுரியக்கூடிய தங்கள் அர்ப்பணிப்புக்காக பாராட்டுகளை பெறுவீங்க. நிர்வாகம் அனைத்து முயற்சிகளிலும் விரிவான ஆதரவை உங்களுக்கு வழங்க போகுது. உங்களுடைய தொழிலை பொறுத்தளவில் புதிய தொழில் தொடங்க நல்ல வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. கூட்டு தொழில் மேற்கொள்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் சூழ்நிலை அனுகூலமாக இருக்குது, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். சக தொழில் முனைவோராக இருந்தீங்க அப்படின்னா பிற நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் ஏற்படுத்தி பணிபுரிவது உங்கள் யோசனைகளை உறுதியான விளைவுகளாக மாற்றுவதற்கு ரொம்பவே அத்தியாவசியமாக இருக்க போகுது. ஆதரவு மற்றும் நிபுணத்துவத்தை வழங்க உங்களுக்கு ஏற்க ஏற்ற மாதிரி முடியுங்க. ஏற்கனவே தொழிலை செய்து வருபவங்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் நம்பிக்கையுடன் செயல்படலாங்க. இந்த காலகட்டம் உங்களுடைய தற்போதைய திட்டங்களில் கணிசமான முன்னேற்றத்தை தாங்க தரும், நல்ல வளர்ச்சியையும் தருங்க. அதிகரித்த விற்பனை, மேம்பட்ட வாடிக்கையாளர் அப்படின்னு உங்களுடைய உத்திகள் எல்லாமே ரொம்பவே சிறப்பாக அமையுங்க. உங்கள் தொழிலும் ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. நீங்கள் எதிர்பார்த்த வரவுகளை அதிலிருந்து எடுக்கலாம். சுருக்கமாக சொல்ல போனால் சிம்மராசிக்காரர்களுக்கு புதிய தொழில் தொடங்குறதுக்கு நல்ல மாதமாக இந்த மாதம் இருக்க போகுது. ஒரு தொழில் முனைவோராக இருந்தால் இருந்தீங்க அப்படின்னா இது ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு அமைய போகுதுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியம் இரண்டுமே சிறப்பாக தாங்க அமையும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேணாம். நீங்கள் ரொம்பவே சுறுசுறுப்பாக செயல்பட உங்களுடைய நல்ல ஆரோக்கியம் உதவிகரமாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய அன்றாட பணிகளில் எளிதாக செய்து முடிக்க நல்ல ஏதுவாக உங்களுடைய உடல்நிலை வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். உங்கள் ஆற்றல் அதிகரித்து நீங்கள் உங்கள் தனிப்பட்ட செயல் மற்றும் அலுவலக தொழில் நடு நடவடிக்கைகளில் ரொம்பவே சிறப்பாக செயல்படுவீங்க. இருந்தாலும் உங்கள் மன ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அதன் மூலமாக மன அழுத்தத்தை சமாளிக்கலாம். சிறப்பான முறை முறையான முறையில் நல்ல முடிவுகளை எடுக்கலாம். இந்த மாதம் இணக்கமான நல்வாழ்வை வளர்ப்பதற்கான நல்ல வாய்ப்பு உங்களுக்கு வழங்க போகுதுங்க. மாணவர்களை பொறுத்தளவில் பல்வி பள்ளி கல்வி மற்றும் உயர்கல்வி பயிலக்கூடிய சிம்மராசி மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குறிப்பிடத்தக்க கல்வி சாதனைகளை புரியலாங்க. பட்டப்படிப்பு மற்றும் வெளிநாட்டில் படிக்க விரும்புவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த நேரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குதுங்க. அவர்கள் தங்கள் வி விசாக்களுக்கு தேவையான அனுமதியை வந்து பெறுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்க போகுது. வேறொரு நாட்டில் தங்களுடைய கல்வியை தொடர விரும்புகிறவங்க இரு விரும்புகிறவங்க எவருக்குமே இது ஒரு முக்கியமான காலகட்டமாக இருக்க போகுது. ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் ஈடுபட்டுள்ள மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆராய்ச்சி மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா சாதகமான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அவர்களுடைய கடின உழைப்பு அவர்களுக்கு நல்ல அங்கீகாரத்தையும் ஆதரவையும் பெற்றுத்தருங்க. இது அவர்களுடைய திட்டங்களுக்கு ஒப்புதல் பெற வழிவகுக்கும். இந்த தருணம் கல்வி வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்திற்கான ஒரு மதிப்புமிக்க வாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுக்க இருக்குது. ஒட்டுமொத்தமாக இந்த வாய்ப்புகள் அனைத்துமே அவர்களுடைய கல்வி பயணங்களில் எதிர்கால வெற்றிகளுக்கு களம் அமைக்க போகுதுன்னு தான் சொல்லலாங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. நீங்கள் கல்வியில் சிறந்து விளங்கணும் அப்படின்னா புதன் பூஜை வந்து செய்து பாருங்கள். நீங்கள் கல்வியில் ரொம்ப சிறப்பாக இருக்கலாம். உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற்று நன்மை பெறுங்க. உங்களுடைய சுப தேதிகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி எட்டுங்க. இதில் உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளை நடத்தி நீங்கள் வெற்றி பெறலாம். நன்றி, வணக்கம்.